இன்றைக்கி வீடியோவில் வந்து ரவுண்டு கழுத்து எவ்வளோ ஈஸியாக அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நான் ப்ளவுஸ் வந்து டாட் பிடிச்சி பட்டி ஜாயின் பண்ணுறது எல்லாம் முடிச்சு வச்சுருக்கேன். இதை நான் வந்து இது பட்டி எப்படி ஈஸியாக ஜாயின் பண்ணுறது டாட் பிடிச்சி அப்படிங்கிற வீடியோ வந்து போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதை பாருங்கள். இப்போ ரவுண்டு கழுத்து வந்து நிறைய பேருக்கு அடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஒருத்தர் வந்து ஷோல்டர்கிட்ட வந்து ரொம்ப சுருக்கம் வருது அப்படின்னு கேட்டாங்க. அவங்க கேட்டது வந்து ஷோல்டர்னால் இந்த இடத்துல வருது சுருக்கமாக இல்லை தையலில் வருதா அப்படிங்கிறது எனக்கு கிளியராக தெரியல. இப்போ நான் கழுத்து பீஸ் வந்து சுருக்கம் இல்லாமல் எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறது, அதுவும் சீக்கிரமாக, அதாவது ஒரு 3 தையல் 4 தையல் போடுற மாதிரி வரும். நான் 2 தையலில் எப்படி கழுத்து பீஸ் வந்து நீட்டாக முடிக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் காமிக்கிறேன். இது வந்து ரவுண்டு கழுத்து. இப்போ நான் சுற்றி ஓட்டி எல்லாமே ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். நமக்கு வந்து கழுத்து பீஸ் அடிச்சுட்டு நமக்கு கை ஜாயின் பண்ணால் ப்ளவுஸோட வேலை முடிஞ்சிடும். இப்போ நான் இதை கழுத்து பீஸ் வந்து உங்களுக்கு நான் வந்து அளவு எடுத்துகிட்டு எவ்வளோ லென்த்து அகலம் எவ்வளோ அப்படிங்கிறது வந்து நான் முதல்ல வந்து காமிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நான் லைனிங் பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது முடிச்சுட்டு பீஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது. இது வந்து 2 பீஸாக இருக்குது. இப்போ நம்ம கிராஸ் பீஸ்க்கு தேவையானது வந்து அகலம் வந்து கட் பண்ணிக்கலாம். நீங்கள் 3/4 இன்ச்சு 1 இன்ச்சு வரைக்கும் கட் பண்ணிக்கலாம். நேருக்காண்டி நான் உங்களுக்கு வந்து போட்டு காமிக்கிறேன். இதுதான் டபுளாக நம்ம போட போகிறோம். ஒரே மாதிரி அளவு இருக்கிற மாதிரி போட்டுக்கிறோங்க பீஸ் வந்து. இது கொஞ்சம் கழுத்து வந்து அகலமானது. இப்போ அதே அளவுக்கு வந்து இதை வந்து நீங்கள் அதை கட் பண்ணிக்கிறங்க. இப்போ இதை வந்து அப்படி இப்படியே ஜாயின் போட்டுக்கிறோங்க. இது வந்து நேர் போடணுங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து கிராஸ் பீஸ் தான் போட்டிருக்கோம், அதனால பிரச்சனை இல்லை. கரெக்டாக இந்த ஜாயிண்ட் வந்து இந்த பக்கம் வர மாதிரி திருப்பி போட்டுக்கிறோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு வந்து. நீங்கள் நல்லா டெய்லரிங் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து நார்மலாக ஒரே மாதிரி போடலாம். இப்போ இது வந்து 10 இன்ச்சு வந்து கழுத்து. இந்த இறக்கம் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். லென்த்து வந்து இப்போ நம்ம ஃபுல்லாக ஜாயின் போட்டு பீஸ் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து 2 பீஸாக மடிச்சுக்கிறோங்க. நான் வந்து 2-3 விதமாக வந்து கழுத்து பீஸ் அடிக்கிறது எப்படிங்கிறது வந்து போட்டிருக்கேன். இப்போ இந்த இது வந்து நான் போடலை, இதுதான் ஃபஸ்ட் டைம் போடுறேன். நமக்கு வந்து எப்படி எப்படி அடிக்கிறதுக்கு சௌரியம் வருதோ அந்த மாதிரி நம்ம வந்து அடிச்சுக்கலாம். கரெக்டாக 2 பீஸையும் வந்து ஈவனாக வச்சுக்கிறோங்க. இங்கே ஒரு 1/4 இன்ச்சு வந்து முன்னாடி ஃப்ரண்ட்டில் வந்து மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுக்கிட்டு நம்ம தையலுக்கு எந்த அளவுக்கு எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு அப்படியே சுற்றி ஓரம் ஃபுல்லாக இழுக்காமல் அடிச்சுட்டு வந்துடுங்க. 2 பீஸும் வந்து விலகக்கூடாது.
உங்களுக்கு ரொம்ப பீஸ் அகலம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து பெரிய பீஸாக வந்து போட்டுக்கிறோங்க. 1.5 இன்ச்சு அகலத்துக்கு நல்லா வெட்டிக்கிடலாம். ஆரம்பத்தில் என்ன அடிக்கிறீங்களோ அதே அளவு அடிச்சுக்கிட்டு வந்துருங்க கடைசி வரைக்கும். நம்ம கிராஸ் பீஸ் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து சுருக்கம் கொடுக்காது. கரெக்டாக ரெண்டு பீஸையும் வந்து ஈவனாக வச்சுருங்க. இப்போ அதே மாதிரி கடைசியில் கொண்டு வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் என்ன கால் இன்ச்சு மடித்தோமோ அதே அளவுக்கு வந்து மடித்து விட்ருங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறது ஃபுல்லாக லைட்டாக கொஞ்சம் கரைச்சி விட்ருங்க. இப்போ எங்கெங்கே எக்ஸ்ட்ரா துணி இருக்குதோ அந்த கழுத்து பீஸ் அடித்ததில் அதை ஃபுல்லாக எல்லாமே அதை வந்து திருப்பி விட்ருங்க. இது அதாவது கத்திரியை வச்சு நல்லா கரைச்சி விட்ருங்க. இப்போ பக்கத்தில் பக்கத்தில் வந்து கட் பண்ணிடுங்க. எங்கெங்கே வளைவு வந்து திரும்பாமல் இருக்கோ அந்த இடம் ஃபுல்லாகவே. அப்போ தான் வந்து பீஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ இதை திருப்பி விட்டு ஒரு மடிப்பு அப்படியே இது கரெக்டாக இதில் ஒரு தையல் போட்டு வந்துருங்க. இப்போ கரெக்டாக இதை மடிச்சிருங்க. இது ஆல்ரெடி நமக்கு ரெண்டு பீஸாக போட்டிருக்கோம். இப்போ இந்த பீஸை கரெக்டாக ஒட்டுலே தையல் போட்டுருங்க. கரெக்டாக அந்த துணியை பெரட்டி விட்டு அந்த ஒட்டுலே போட்டுருங்க தையல் வந்து. இது அப்படியே கரெக்டாக ஒட்டுலே போட்டுட்டு வந்துருங்க. துணி நீங்கள் வந்து தாராளமாக பெரிய துணி போட்டுக்கிறப்ப வந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. உங்களுக்கு மடிக்க கஷ்டமாக இருந்ததுன்னு சொன்னால் அப்போ தான் கீழே பிசுறு தெரியாமல் மடக்க முடியும் உங்களுக்கு.
இப்போ ரெண்டு பக்கமே பிசுறு வந்து உள்ளே போயிடுச்சு உங்களுக்கு. இப்போ இது வந்து ஈஸியாக நீங்கள் இந்த பிசுரை கட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் இந்த பிசுறு வந்து உள்ளே போயிடும். இதை அப்படியே மடிச்சிருங்க. மடிச்சுட்டு தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு கழுத்து வந்து நீங்கள் எம்மிங் பண்ணுறதுனால நீட்டாக இப்படியே எம்மிங் பண்ணிடலாம். இல்லை தையல் போடுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வெளிப்பக்கமாக வச்சு போட்டாலும் சரி, உள்பக்கமாக வச்சு போட்டாலும் சரி, எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். இந்த துணியை மாத்திரம் கரெக்டாக உள்ளே வச்சுக்கிறோங்க. எந்த அளவுக்கு தையல் தேவையோ சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக இழுத்து ஒரே மாதிரி அடிச்சுக்கிட்டு வந்துடுங்க. ரவுண்டு கழுத்து வந்து ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு நீங்கள் எப்படி வேணாலும் கழுத்து பீஸ் அடிக்கலாம். அது நம்ம அடிக்கிறத பொறுத்து தான் இருக்குது. கையில் வந்து அளவு பார்த்துக்கிறங்க. கீழே வச்சுருக்கிற துணி வந்து அளவு கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து தையல் அதில் விழுகும். வெளிப்பக்கமாக போட்டுக்கிட்டு வர்றீங்க. இல்லை நான் உள்பக்கமாக உங்களை வெளிப்பக்கம் போட முடியலன்னா நீங்கள் உள்பக்கமே வச்சு போட்டுடலாம். இப்போ நமக்கு வந்து மடிச்சிருக்க அளவு வந்து தெரியும், அதனால் நம்ம அதிலே தையல் போட்டிருக்கோம். கரெக்டாக எடுத்து விட்ருங்க, கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல். ஃப்ரண்ட்லேயும் எடுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா நெகத்தை வச்சு தேய்ச்சி விட்ருங்க. இங்கே நம்ம ஃப்ரண்ட்டில் ஆல்ரெடி நம்ம மடிச்சிட்டோம், அதனால் இப்போ நமக்கு வந்து இந்த தையல் போட்டாச்சு. இந்த அளவுக்கு சேர்த்து அப்படியே அதை வந்து ஒட்டு தையல் போட்டுருங்க. நம்ம என்ன பீஸ் போட்டிருக்கோமோ அது வந்து வெளியில் தெரியாது. கரெக்டாக அப்படியே மிடில் போட்டுருங்க ஒரு தையல். இப்போ உங்களுக்கு வந்து கழுத்து பார்த்தா தெரியும், நல்ல இறக்கமான கழுத்து. இது வந்து ஒரு பொட்டு கூட சுருக்கம் தெரியல பாருங்கள். அதில் அப்படியே எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். நமக்கு வந்து பீஸ் வந்து ஒரே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த பீஸ் வந்து அடிக்கிறது கம்மியாக இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு 1.5 இன்ச்சு துணி எடுத்துக்கிறோங்க. அந்த அளவுக்கு அடிச்சுட்டு போட்டிங்கன்னா ஃப்ரண்ட்டு வளைவு எல்லாமே உங்களுக்கு நீட்டாக வரும். நம்ம என்ன படிமானமாக மடித்து அதில் ஒரு தையல் போடும்போது உங்களுக்கு இன்னும் ஃபினிஷிங் வந்து நீட்டாக கிடைக்கும். கழுத்து இந்த மாதிரி நல்ல அகலமான கழுத்துக்கு வந்து இந்த மாதிரி பீஸ் போட்டு தைச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். வேலையும் டக்குன்னு வந்து முடிஞ்சிடும். பிசுறு உள்ளே வெளியில் தெரியாத லெவலுக்கு உள்ளார பீஸ் போட்டுக்கிறோங்க.
இப்போ எவ்வளோ ரெண்டு பக்கமுமே ரவுண்டு வந்து ஃப்ரண்ட்லேயும் எவ்வளோ உங்களுக்கு இதில் வந்து இந்த இடம் வேணும்னு சொன்னால் நீங்கள் அடிக்கும்போதே லைட்டாக ஒரு ஃப்ளீட் ஒன்று பிடிச்சி விட்டு அடிங்க. நம்ம சிசர் கட் அங்கங்கே நீங்கள் போட்டுட்டீங்கன்னு சொன்னால் இந்த டேர்ன் ஆகிற இடம்லாம் நல்லா நீட்டாக வந்து திரும்பும். அதே மாதிரி ரவுண்டு எங்கெங்கே ரவுண்டு இருக்குதோ அந்த இடம் ஃபுல்லாக நல்லா கட் பண்ணிவிட்டு திருப்புங்க பீஸை வந்து. அப்போ தான் வந்து கழுத்து வந்து ஃபினிஷிங் நீட்டாக கிடைக்கும். சுருக்கம் இல்லாமல் இந்த கோடு கோடு இல்லாமல் இருக்கும். இந்த ஷோல்டர் வந்து சுருக்கம் வராமல் இந்த இடம் அடிக்கிறதுனா இந்த மாதிரி நீங்கள் கழுத்து பீஸ் போட்டு அடித்து பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ரவுண்டு கழுத்து பா கழுத்து ரெண்டுக்குமே வந்து பீஸ் வந்து இதே மாதிரி போடலாம். இப்போ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.